வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ரவிச்சந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். யாழ்ப்பாண மாநகர சபை ஆணையாளர் மற்றும் கணக்காளரின் செயற்பாடுகளுக்கு எதிராக இன்று பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக சுகாதார தரப்பினர் அறிவித்துள்ளனர். இதன்படி யாழ்ப்பாணம் மாநகர சபை வைத்திய அதிகாரிகள், யாழ்ப்பாணம் மாநகர சபை பொது பரிசோதகர்கள் சங்கம் உள்ளிட்ட சில சங்கங்கள் இணைந்து இவ்வாறு பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளன. இதன் காரணமாக யாழ்ப்பாணம் மாநகர சபை சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையில் பொது சுகாதார சேவைகள், கர்ப்பிணி தாய்மார்களுக்கான சிகிச்சை நிலையங்கள் ஆகியன இன்று முதல் முடங்கும் அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணிப்புறக்கின் போது பொதுமக்களுக்கு ஏற்படும் அசௌகரியங்கள் குறித்த முழுமையான பொறுப்பையும் மாநகர சபை ஆணையாளரும் கணக்காளரும் ஏற்க வேண்டும் என சுகாதார தரப்பினர் குறிப்பிட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் வடமராட்சி தொண்டமனாறு சந்நிதியான் ஆசிரமத்தால் வவுனியா பிரமநாளங்குளம் வடகாடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் அறநெறி பாடசாலைக்காக 19,50,000 செலவில் புதிய கட்டிடம் ஒன்று அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கட்டிட கையளிப்பு நிகழ்வு நேற்றைய தினம் பிரமலானகுளம் அறநெறி பாடசாலை ஆசிரியர் தலைமையில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் 46வது போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிகள் மோதின. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதன்படி முதலில் துடுப்படுத்த ஆடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 162 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதனையடுத்து 163 எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி 18.3 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை இழந்த நிலையில் வெற்றி இலக்கை கடந்தது. இதற்கமைய புள்ளி பட்டியலில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதலிடத்துக்கு முன்னேறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் வடமராட்சி நெல்லியடி லயன்ஸ் கிளப்பின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் மாமுனை ஆதாகா பாடசாலைக்கு லயன்ஸ் கிளப்பின் வடமராட்சி கிழக்கு பிராந்திய தலைவரின் வருகை நேற்றைய தினம் இடம்பெற்றது. பிற்பகல் 10:30 மணியளவில் நெல்லியடி வட்டார லயன்ஸ் கிளப் தலைவர் யோகேந்திரன் தலைமையில் மாமுனை ஆதாகா பாடசாலையில் நிகழ்வுகள் ஆரம்பமானது. லயன்ஸ் கிளப்பின் வடமராட்சி கிழக்கு பிராந்திய தலைவர் சமாதான நீதவான் தவச்செல்வன் அவர்கள் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். குறித்த நிகழ்வில் நெல்லியடி லயன்ஸ் கிளப்பால் மாமுனை ஆதாகா பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைக்கப்பட்டதுடன் மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்நிகழ்வில் மாமுனை ஆதாகா பாடசாலை அதிபர், நெல்லியடி லயன்ஸ் கிளப் அதிகாரிகள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சியில் நேற்றைய தினம் பகல் சுமார் 1 மணி நேரம் பெய்த கடுமழை காரணமாக ஆங்காங்கே வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. பெரும்பாலான வீதிகளில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக பொதுமக்களின் போக்குவரத்து சில மணி நேரம் நெருக்கடிக்கு உள்ளானது. அதோடு பொதுமக்களின் வீடுகளுக்கும் வெள்ள நீர் சென்றமையால் அவர்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிப்படைந்துள்ளது. குறிப்பாக நகர்ப்புறங்களில் அமைக்கப்பட்டுள்ள முறையற்ற மதில்கள் காரணமாக வெள்ள நீர் வழிந்தோட முடியாத நிலையில் வீடுகளுக்கும் வீதிகளிலும் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. வீடுகளுக்குள் புகுந்த வெள்ள நீரை வெளியேற்ற முடியாது பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொண்டிருந்தனர். புனித தந்ததாது கண்காட்சியை முன்னிட்டு ஏற்படக்கூடிய நெரிசலை தவிர்ப்பதற்கு கண்டி நகரம் மற்றும் அதனை அண்மித்த பகுதிகளில் மூடப்பட்டிருந்த 24 பாடசாலைகளும் இன்று திறக்கப்பட உள்ளன. அத்தோடு பாதுகாப்பு பிரிவினரின் தங்குமிடமாக பயன்படுத்தப்பட்ட 37 பாடசாலைகள் நாளை மீள திறக்கப்பட உள்ளதாக மத்திய மாகாண ஆளுநர் தெரிவித்தார். இதேபோல கண்டி நகரினை தூய்மைப்படுத்தும் விசேட திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மாகாண சபை, கண்டி மாநகர சபை, மாவட்ட செயலகம் மற்றும் மாகாண கல்வி திணைக்களம் உள்ளிட்ட பல நிறுவனங்களின் பங்கேற்புடன் இந்த தூய்மைப்படுத்தல் வேலை திட்டம் இன்று மாலை 4 மணிக்கு ஆரம்பமாக உள்ளது. இதன்போது குறித்த காலப்பகுதியில் கண்டி நகரை தூய்மைப்படுத்தும் செயற்பாட்டுக்கு பங்களிப்பு செய்த கண்டி மாநகர சபை பணியாளர்கள் கௌரவிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் குழுவொன்று இன்றைய தினம் நாட்டுக்கு வருகை தர உள்ளது. இலங்கைக்கு வழங்கப்படும் GSP plus வரிச்சலுகைக்கான நிபந்தனைகளின் முன்னேற்றம் தொடர்பில் மதிப்பாய்வு செய்வதற்காக இந்த குழு நாட்டுக்கு வருகை தர உள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகள் குழு நாளை முதல் எதிர்வரும் 7ஆம் தேதி வரையில் நாட்டில் தங்கியிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் மிகவும் பரபரப்பான மற்றும் மிகப்பெரிய துறைமுகமான பந்தர் அப்பாஸ் பாரசீக வளைகுடாவின் வடக்கு கடற்கரையில் அமைந்துள்ளது. இந்த துறைமுகம் ஈரானின் முக்கிய வர்த்தக மையமாகும். எண்ணெய் ஏற்றுமதிக்கு மிகவும் முக்கியமானது. இங்கிருந்து பல்வேறு பொருட்கள் உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்பட்டு இறக்குமதி செய்யப்படுகின்றன. இது ஈரானிய பொருளாதாரத்தின் முதுகெலும்பாக மட்டுமில்லாமல் பிராந்திய மற்றும் உலகளாவிய அரசியலிலும் ஒரு பெரிய பங்களிப்பை கொண்டுள்ளது. இதற்கிடையில் நேற்று முன்தினம் பந்தர் அப்பாஸ் துறைமுகத்தில் நின்ற ஒரு கண்டெய்னர் பயங்கர சத்தத்துடன் வெடித்து சிதறியது. இதனால் அப்பகுதி முழுவதும் போர்க்களம் போல காட்சியளித்தது. இதில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். 400 பேர் வரையில் படுகாயம் அடைந்துள்ளனர் என முதல் கட்ட தகவல் வெளியானது. இந்நிலையில் படுகாயம் அடைந்தவர்களுக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இதில் மேலும் பலர் இறந்ததால் பலி எண்ணிக்கை 40ஆக அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு தேவையான சட்ட ஏற்பாடுகளை பாராளுமன்றம் செய்து தர வேண்டும். நாம் இதற்காக தொடர்ந்து காத்துக் கொண்டிருக்கின்றோம் என்று மேலதிக தேர்தல் ஆணையாளர் சிவசுப்பிரமணியம் அச்சுதன் தெரிவித்தார். முன்னைய பாராளுமன்றத்தின் முன்னாள் MP Sumanthiran கொண்டு வந்த தனிநபர் பிரேரணை போன்று ஒன்றை தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கொண்டு வந்து அதனை நிறைவேற்றினால் பழைய முறைமையில் மாகாண சபை தேர்தலை நடத்த முடியும் என்று அவர் குறிப்பிட்டார். மாகாண சபை தேர்தல் தொடர்ந்து தாமதமடைந்து வருகின்ற நிலையில் அதற்கான நகர்வுகள் தொடர்பில் வினாவிய போது மேலதிக தேர்தல் ஆணையாளர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டினார். ஒவ்வொரு முறையும் மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் இது தொடர்பான சட்ட ஏற்பாட்டை செய்து தருமாறு நாங்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றோம். ஒன்று எல்லை நிர்ணய அறிக்கையை நிறைவேற்றுங்கள் அல்லது பழைய முறைமையில் தேர்தலை நடத்துவதற்கு ஒரு பிரேரணையை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றுங்கள். இவ்வாறு குறிப்பிடுகின்றார் சிவசுப்பிரமணியம் அச்சுதன். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குப்பதிவு இன்று மூன்றாவது நாளாக இடம்பெறவுள்ளது. கடந்த 24 மற்றும் 25ஆம் திகதிகளில் தபால் வாக்குகளை பதிவு செய்ய முடியாதவர்களுக்கு இன்றும் நாளையும் தபால் வாக்குகளை பதிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரச நிறுவனங்கள், போலீஸ், முப்படை, பாடசாலை, கூட்டு தாபனங்கள் மற்றும் நிதிய சட்ட நிறுவனங்கள் உட்பட அனைத்து நிறுவனங்களில் இருந்தும் தபால் மூல வாக்காளர்கள் மேற்படி 4 நாட்களில் தங்களது தபால் மூல வாக்குகளை பதிவு செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக 6,48,495 விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 3000 கடந்துள்ளது. கடந்த மார்ச் 20ஆம் தேதி முதல் பெறப்பட்ட மொத்த முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 3053 அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மொத்தம் பெறப்பட்ட 3053 முறைப்பாடுகளில் 2491 முறைப்பாடுகள் ஏற்கனவே தீர்க்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் சுற்றி வளைப்புகளின் போது கைப்பற்றப்பட்ட வழக்கு விசாரணைகள் நிறைவுற்ற 494 கிலோ 48 கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் இன்று காலை 10 மணிக்கு அளிக்கப்பட உள்ளது. புத்தளம் பாலாவி பகுதியில் உள்ள INCEE cement நிறுவனத்துக்கு சொந்தமான எரியூட்டியில் இவை அளிக்க திட்டமிட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருமான புத்திக மெனதுங்கா தெரிவித்தார். அதற்கமைய இன்று காலை குறித்த போதைப்பொருள் புத்தளம் பாலாவி பகுதிக்கு அதி உயர் பாதுகாப்பின் கீழ் கொண்டு செல்லப்பட உள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று காலை 9:30 மணிக்கு குறித்த ஆணைக்குழுவில் முன்னிலையாகி உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க உவா மாகாண முதலமைச்சராக இருந்த காலத்தில் இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக வாக்குமூலம் வழங்குவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு இவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஏப்ரல் 17ஆம் திகதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் அன்றைய தினம் அவரால் முன்னிலையாக முடியாது என அறிவித்ததை தொடர்ந்து அவருக்கு இன்று அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. வாகரை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கண்டலடி புளியன் கண்டலடி வீதியில் உயிரிழந்த நிலையில் ஆணொருவரின் சடலம் காணப்படுவதாக வாகரை போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைவாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. 39 வயதுடைய கதிரவெளி பிரதேசத்தை சேர்ந்த ஒருவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த நபர் கடந்த 26ஆம் திகதி காலை கண்டலடியில் இறால் பிடிப்பதற்கு சென்று வருவதாக கூறிவிட்டு வீட்டிலிருந்து வெளியேறி சென்றுள்ளதாக தெரிய வருகிறது. சடலம் தற்போது மரண விசாரணைக்காக மட்டக்களப்பு வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மத்தியிலே ஆளும் தரப்புக்கு வவுனியா வடக்கு பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரம் போகுமாக இருந்தால் இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் வேலையை இலகுவாக நடைமுறைப்படுத்துவார்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வவுனியா புளியங்குளத்தில் நேற்று இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பதிவு செய்யப்படாத வாகனங்களை பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள 3 முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். பேருவளையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அனுரகுமார திசாநாயக்கா அதிகாரப்பூர்வ இறக்குமதி தடையின் போது இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை தவறாக பயன்படுத்தியதில் இந்த நபர்கள் ஈடுபட்டுள்ளதாகவும் விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக கூறினார். முறையான பதிவு இல்லாமல் வாகனங்களை பயன்படுத்தியதற்காக 3 முன்னாள் அமைச்சர்களும் சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்ள நேரிடும் என்று அவர் கூறினார். போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா சமீபத்தில் தேசிய போக்குவரத்து ஆணையம், இலங்கை போக்குவரத்து வாரியம் மற்றும் 9 மாகாணங்களில் மாகாண பயணிகள் போக்குவரத்து அதிகாரிகளின் தலைவர்களுடன் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றினை நடத்தினர். NTC, SLTB மற்றும் மாகாண அமைப்புகளின் அதிகாரிகளுடன் விரிவான கலந்துரையாடல்களை தொடர்ந்து இலங்கையின் பயணிகள் போக்குவரத்து அமைப்பை மேம்படுத்தவும் நவீனமயமாக்கவும் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டன. எடுக்கப்பட்ட முக்கிய முடிவுகள் பின்வருமாறு.
புத்தளம் பாதையில் ஒருங்கிணைந்த கால அட்டவணையை உடனடியாக செயல்படுத்துதல், 138வது வழித்தடத்தில் ஒரு முன்னோடி திட்டத்தை தொடங்குதல், அனைத்து பேருந்துகளையும் ஒரே சங்கத்தின் கீழ் லாப பகிர்வு பொறிமுறையை இயக்குதல், அனைத்து பேருந்துகளிலும் GPS கண்காணிப்பு மற்றும் CCTV கேமராக்களை கட்டாயமாக நிறுவுதல், டிஜிட்டல் அமைச்சகத்துடன் இணைந்து ஆன்லைன் டிக்கெட்டுகள் முன்பதிவு முறையை உருவாக்குதல், பேருந்து ஓட்டுநர்களுக்கு சீரற்ற போதைப்பொருள் மற்றும் மது சோதனையை நடத்துதல், டிக்கெட் இயந்திரங்கள் மூலம் டிக்கெட் வழங்குவதை கட்டாயமாக்குதல், பயணிகள் பேருந்துகளுக்கான விவரக்குறிப்புகளை நிறுவுதல், பேருந்து ஓட்டுநர்கள் சீட் பெல்ட் கட்டாயமாக பயன்படுத்துதல், புதிய பேருந்துகளுக்கு புதிய வழித்தடங்களை ஒதுக்குவதற்கான ஒரு வழிமுறையை அறிமுகப்படுத்துதல், பயணிகள் விதிமீறல்களை புகார் அளிக்க அனைத்து பேருந்துகளிலும் வாட்ஸ்அப் எண்களை காண்பித்தல், NTC, SLTB மற்றும் 9 மாகாணங்களுக்கு தனித்தனி எண்கள். இந்த முடிவுகளை செயல்படுத்துவதற்கு தேவையான முதல் கட்ட பணிகளை விரைவுபடுத்துமாறு அதிகாரிகளுக்கு அமைச்சர் ரத்நாயக்கா அறிவுறுத்தினார். மேலும் முன்னேற்றத்தை தொடர்ந்து கண்காணிப்பதன் அவசியத்தையும் வலியுறுத்தினர். அனுராதபுரம் அபயவாவியில் நீராடிக் கொண்டிருந்த 4 பேர் மின்னல் தாக்கத்துக்கு உள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தந்தை மகன் உட்பட நால்வரை இவ்வாறு மின்னல் தாக்கத்துக்கு இலக்காகியுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி குறித்த நால்வரும் சிகிச்சைக்காக அனுராதபுரம் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கனடாவின் வான்கூவரில் ஒரு விருந்தில் மக்கள் கூட்டத்தின் மீது கார் மோதிய விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 11ஆக உயர்ந்துள்ளது. கனடாவில் வசிக்கும் பிலிப்பைன்ஸ் சமூகத்தினரால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு திருவிழாவுக்குள் ஒரு கார் நுழைந்த போது இந்த விபத்து நிகழ்ந்தது. கூட்டத்துக்குள் காரை ஓட்டிச் சென்ற 30 வயது நபர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்த விபத்து பயங்கரவாத செயல் அல்ல என்றும் கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தில் மேலும் ஒரு குழுவினர் காயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்துகளில் 26ஆம் தேதி சனிக்கிழமை உள்ளூர் நேரப்படி இரவு 8 மணியளவில் நிகழ்ந்துள்ளது. இத்துடன் நமது டாப் 24 செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். வணக்கம்.